இந்தியா மதசார்பற்ற சோசலிசம் குடியரசு இதனை நீக்க வேண்டும் என உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வழக்கு தள்ளுபடி. தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு மாநில செயலாளர் தோழர் பி செந்தில்குமார் அவர்கள் இதை பற்றி விளக்கம் அளிக்கிறார்.
இந்த நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலை, இந்தியாவில் வந்து ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக சோ அதனுடைய முகப்புரையில் ஒருத்தன் கோர்ட்டுக்கு போனான். இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு இப்போ நம்மளாம் நடந்து உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ ஒருத்தன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனான். ஒரு போய் என்ன சொன்னான்னா, இந்தியாவுடைய அந்த முகப்பு இருக்குல்ல, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற சோசலிச குடியரசுங்கிறத எடுத்துடணும் அப்படின்னு இப்போ சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி, ஒரு மூணு நாள் தான் ஆகுது, சுப்ரீம் கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிடுச்சு. இந்த வந்து எடுக்க முடியாது, நீங்கள் வந்து இந்த வழக்கே எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிடுச்சு. அப்படின்னா இந்தியாவினுடைய மதச்சார்பற்ற தன்மை என்னவாகும் அப்படின்னா இது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இன்றைக்கு இருந்து கொண்டு போக முடியும்னா, நாங்கள் என்ன அப்படின்னா, ஒருத்தரால தைரியமாக போய் இந்தியாவுடைய அரசியலமைப்பினுடைய அடிப்படை ஆதாரத்தை ஆட்டக்கூடிய வகையில் ஒருத்தரால வந்து நீதிமன்றத்துக்கு போக முடியும் அப்படின்னா என்ன இருக்கு? அதுதான் கடந்த காலத்தில் ஜெயினுலாப்தீன் தோழர் கூட ஒரு சமீபத்தில் ஒரு போராட்டத்துக்கு அறைகூவல் விடுத்தார். இது அரசியல் பேசக்கூடிய இடம் இல்லை, ஆனால் மதச்சார்பின்மையை பற்றி பேச வேண்டிய ஒரு இடம். இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுகிற போது மதச்சார்பின்மையை பற்றி பேசிதான் ஆகணும். இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் என்னவாக இருந்ததோ, இந்தியாவினுடைய விடுதலைக்கு முன்னால் என்னவாக இருந்ததோ அதுபடியே எல்லாமே இருக்கட்டும். அதுக்கு இன்னைக்கு வந்து பெரிய உடனே தான் பல பேர் சொன்னாங்க, எல்லாத்துலேயும் நீதிமன்றங்கள் கீழமை நீதிமன்றங்கள் தலையிட்டு நீ வந்து இந்த இடத்துல இப்போ சர்ச் இருக்கு, எலிசா நகர் சர்ச் இருக்கு, எவனா ஒருத்தன் போய் ரோட்டில் போகிற ஒரு ஆள் வந்து மதுரை ஹைகோர்ட்லேயோ இல்லை தஞ்சாவூர் செஷன்ஸ் கோர்ட்லேயோ ஒரு வழக்கை போட்டு இதில் இந்த இடத்துல வந்து ஏற்கனவே என்ன இருந்ததுன்னு ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா நீதிமன்றம் அனுமதி கொடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும் நாடு, என்ன ஆகும்? அவங்க தான் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுதான் சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. உடனடியாக வந்து உச்ச நீதிமன்றம் தலையிடணும், இது மாதிரி யாருக்கும் கீழமை நீதிமன்றங்கள் அதுதான் வர்ற மனுக்கள் எல்லாம் விசாரித்து தீர்ப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அதை வந்து இனிமேல் எதையும் நீங்கள் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி கீழமை நீதிமன்றங்களுக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவு என்பதை பிறப்பிச்சிருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி புதன்கிழமை தஞ்சாவூர் எலிசா நகரில் இசிஐ சர்ச்சில் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.